ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Vibin cars YouTube சேனலில் இன்றைக்கி நம்ம சேலுக்கு போகக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா ஸ்கோடா பிராண்ட் வந்து ரேப்பிடுங்க, எலிகன்ஸ் வேரியண்ட்டு. வண்டி நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் உளுந்தூர்பேட்டையில் பார்க்கணும். வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபோர்டீன் மாடலுங்க. தேர்ட் ஒரு கண்டி தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பைர் ஆகிடுச்சிங்க. இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவாங்க. வண்டியோட ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும். பேக் டயர் ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. பியூஎல் ஒயிட்டில் வண்டி பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியான கண்டிஷனில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா டீசல் ஃபியூலுங்க. செடாலில் நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டி. ஸோ வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா நல்லா லக்ஸூரியாக இருக்கும். வண்டி வந்து ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டிங்க. சென்னை ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தான். இதில் ரிவர்ஸ் கேமரா, ரிவர்ஸ் சென்சார் எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. இந்த வண்டி எடுக்கிறவங்களுக்கு ஆயில் சர்வீஸ் ப்ளஸ் ரெண்டு டயர் போடுற மாதிரி இருக்குங்க. அந்த வேலை மட்டும் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வீல் எல்லாமே அலாய் வீலோட கொடுத்துருக்காங்க. காரோட இன்ஜின் பார்த்தீங்கன்னா இதில் one point five T D I diesel இன்ஜினுங்க. லிட்டருக்கு பதினெட்டுலேருந்து இருபது கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கும். ஸோ இன்ஜின் ரூம்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் ரிட்டன் ஆகலை, ஸ்மோக்கிங் கம்ப்ளைண்ட் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. இன்ஜின் பார்த்தீங்கன்னா நார்மல் கண்டிஷனில் தான் இருக்குது. ஸோ தாராளமாக இந்த வண்டி நீங்கள் பை பண்ணி ஓட்டலாம். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொஜெக்டர் ஹெட்லைட்டு, ஃபாக் லாம்ப் எல்லாமே வந்துடுது. காரோட இன்டீரியர் பாருங்கள். இதில் வரக்கூடிய ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூவல் ஏர் பேக், ஏபிஎஸ் வந்துடும். A C power steering, central lock எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குங்க. Five speed manual, automatic A C control வந்துடும். Company auto auto company audio system எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குங்க. காரோட ரன்னிங் கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா one lakh twenty seven thousand இது வரைக்கும் ரன் ஆகிருக்கு. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டியான கண்டிஷனில் இருக்குங்க. ஸோ கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் லைட் செட் பண்ணியிருக்காங்க. சீட் கவர்லாம் நல்லா இருக்குங்க. ஸோ நூடுல்ஸ் மேட் போட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லை, உங்களுக்கு ஏசி மேட் போடாமல் இருக்குது. இதில் ரியர் ஏசியோடு வந்துடுதுங்க. பின்னாடி உக்காரவங்களுக்குமே ஏசி கொடுத்துருக்காங்க. காரோட பாடியெலாம் பார்த்தீங்கன்னா ரஸ்ட் இல்லாமல் கொஞ்சம் தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. ஸ்டெப்னிலாம் பாருங்கள், ஒரு ஆஃப் கண்டிஷனில் இருக்கும். ஸோ பிளாட்ஃபார்ம்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கு, அடிபடாத வண்டிங்க.
காரோட பூட் ஸ்பேஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி லிட்டர்ஸுக்கு மேலே இருக்கும். ஸோ மிடில் கிளாஸ் ஃபேமிலி வந்து ஒரு லக்ஸரியான வண்டி வாங்கி ஓட்டணும்னு நினச்சிங்கன்னா அந்த வண்டி வந்து பாருங்கள். வண்டி ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஸோ இதுக்கு மைனஸ் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஓனர் ஆகிட்டாங்க, வாங்குறவங்க ஃபோர்த்து ஓனரு. மற்றபடி வண்டி குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா த்ரீ லேக்ஸ் வரைக்கும் கிடைக்கும். இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா நாலு லட்சம் கேட்குறாங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் பண்ணி கொடுப்பாங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணிட்டு வந்து பாருங்கள். நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சேனலை ஃபாலோ பண்ணிக்குவாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங் வீடியோ. Thank you so much.